அங்கே பலத்த கரகோஷங்கள். உண்மையிலே இந்த கரகோஷங்கள் தான் எம்மை மேலுக்கு கொண்டு போகும். நானும் பாடசாலையில் கொண்டு செய்கின்ற போது சரியாக விளையாட்டுதாலும் எல்லாரும் கைதட்டுவார்கள். அதே போல் நீங்கள் உண்மையிலே கைதட்டினால்தான் இந்த குழந்தைகள் முன்னுக்கு வருவார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய பிள்ளை, எங்களுடைய பிள்ளைகள்.
அடுத்ததாக செல்வன் முரளிதரன் செவ்வேள் அவர்கள் இந்த மேடைக்கு வர இருக்கின்றார். வணக்கம் முருகா, என்ன சொல்ல விரும்புகிறீர்களா?
நான் யாருன்னு தெரியவில்லையா? நானே உங்கள் தமிழ் கடவுள், தமிழர்களின் சொந்த கடவுளாம் கந்த கடவுள். என்னை செவ்வன் என்றும் அழைப்பர். எனக்கு மாம்பழம் தராத கோபத்தில் பழனிக்கு செல்கிறேன், வருகிறேன்.
உதயகுமார் சாதுஜன். முருகன் தமிழ் கடவுள், அதனால் மற்ற கடவுள் தமிழ் கடவுள் அல்ல என்ற கருத்து சில பெரியவர்களால் உச்சரிக்கப்பட தவறு. முருகன் தமிழ் கடவுள், முதல் முதல் கடவுளாகியவர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள். அப்ப அது மற்றவருடைய கடவுள் மாதிரி போயிடும். சைவத்தில் பூசுகிறோம், அதனால் சமஸ்கிருதம் வடமொழி அல்ல, சமஸ்கிருதம் சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. சமஸ்கிருதத்தில் இருந்து இந்தியை உருவாக்கினார்கள்.
இங்கே வள்ளுவராக வந்திருக்கின்றார். நீங்கள் என்ன குரலை எங்களுக்கு சொல்ல விரும்புகிறீர்கள்? என்ன குரல் சொல்லுவீங்க?
ஆடி பகவான் முடக்கிய உலகம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு முதல் தோன்றியது தமிழ் மொழி. மறந்து விடாதீர்கள். சில பிள்ளைகளுக்கு கருத்தை தட்ட சொல்லுவேன், சில பிள்ளைகளை தட்டைனா நீங்க தட்டாம விடக்கூடாது. எனவே எல்லா பிள்ளைகளும் தட்டுவோம். நீங்கள்
முருகனே, மலை குறிஞ்சி வாசனை மாமருகனே, தமிழ் மகனே தங்கமயில் முருகனே, மலைப்புறத்து கணபதி செந்தூரனே.
நீங்கள் என்ன என்ன வேடம் தாங்கி வந்திருக்கீர்கள்? என்னத்தை
மன்னன் உண்டும் கண்ணன் நான்.
எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க பாப்பா? கிருஷ்ண பகவானே, கண்ணனே.
மன்னன் கண்ணன் நான்.
இவர்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க?
என் தமிழுக்கு வணக்கம். நான் ஔவையாராக வந்துள்ளேன். நான் முருகனை காண வந்துள்ளேன். பழனியப்பா ஞான பழனியப்பா.
சிவமே திருக்கோயில் காணாது கண்களும் ஆறாது ஆறாதையா. பேச்சுரம் அறிவாடும் இங்கே சுரா. சிவமே திருக்கோயில் காணாது கண்களும் ஆறாது ஆறாதை.
அவை பாட்டி வந்து முருகனை தேடினார். இப்பொழுது முருகனாக வந்திருக்கிறீர்கள். முருகனாக இருக்கிற நீங்கள் இவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்?
வாழ்க வளமுடன்.
நீங்கள் கையில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? இதனுடைய பெயர் என்ன? காசு நிறைய செம்மணி நினைத்து விடாதீர்கள். உள்ளுக்குள்ள தங்க காசு இருக்கிறது. மங்களேஸ்வரன் கிபிசா.
முருகா, உங்களுடைய பெயர் என்ன?
முருகா.
முருகா.
பாரதியார்.
என்ன எங்களுக்கு சொல்ல விரும்புங்க? என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பாரதியார் உண்மையிலே பல மொழிகளை கற்றவர். பிரெஞ்சு, ஆங்கிலம், லத்தீன் பல மொழிகளை கற்று அதை ஒப்பியல் ரீதியாக தமிழுக்கு அறிமுகம்
ஈஸ்வரன் நான் ஆங்கிலேயர். என்ன வரம் வேண்டும் புதா.
ஆலயம் அமைத்தே அமர்ந்தவள் நீயம்மா, குறையற்ற வாழ்வை எங்களுக்கு அளித்த ஞானாம்பிகையம்மா.
கிருஷ்ண பகவானாக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் இந்த அடியவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்?
எல்லோருக்கும் வணக்கம். குறையொன்றுமில்லை மரம்.
ஒரு ஒலிவாங்கி கொஞ்சம்
எல்லோருக்கும் வணக்கம். குறையொன்றுமில்லை மரமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை மர கோவிந்தா, குறையொன்றுமில்லை மரமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. நன்றி, வணக்கம்.
தலைவனே என் வழிகாட்டி, என் பாட்டன் பூட்டன் என ஆண்டாண்டு காலம் ஆண்ட பூமியில் இருந்து வழக்குரைக்க வந்தவள் நான். என் இனத்தின் எத்தனை எத்தனை கோவணர்களை இழந்து நிற்கும் கண்ணகிகளுக்கு நீதி கேட்டு வந்து நிற்கும் கண்ணகி. இலங்காபுரி அரசே, நல்லவன் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வஞ்சக துரோகி வகுத்ததுதான் இங்கு நீதி. எங்களின் கண்ணாளரை கதற கதற கொன்று விட்டாயே. இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயராய் நியாயம்? இதற்கு பெயரா அரசாங்கம்? உங்கள் மீது வழக்குரைத்தவள் நான். தாய் மேலாணையாக, தமிழ் மேலாணையாக, தமிழ் மக்கள் மேலாணையாக. தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்கங்களே, மாணிக்க பரல்களே. ஞானலிங்கேஸ்வரா, ஓடிவா ஓடிவா. என் மன்னவரை கொன்றவர்கள் தேசமே அழியட்டும். அழித்தல் தொழிலை செய்திட ஓடிவா. எல்லாம் அழியட்டும், ஒழியட்டும்.
முகமும் உங்களுக்கு யார் என தெரியவில்லையா?
மதுரைக்கு வந்த சோதனை. சரி, நீங்களே உங்களுடைய சிற்றுரையை வழங்குங்கள்.
இலங்காபுரியில் சிறை வைக்கப்பட்டிருக்கும் என்னை போன்ற பல சீதைகளை மீட்டுச் செல்ல எங்கள் ராமன் வருவார், வருவார் என்று ஒரு நாள் அவசியம் வருவார். எங்கள் ராமன் வரவை எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கும் சீதை நானே சீதை.
ஞானாம்பிகையம்மா ஞானலிங்கம் உடனாய ஞானாம்பிகையம்மா சைவநெறி கூட தாயாரே ஞான சாம்பரியம்மா நகர் கோவில் கொண்டவளே ஞான
உங்கள் பெயர் என்ன?
மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி அம்மையாரே, என்ன நீங்கள் எங்களுக்கு சொல்ல விரும்புகின்றீர்கள்?
மதுரையை ஆளும் மீனாட்சி நானே. பாண்டிய மன்னனுக்கு மகளாக பிறந்து தமிழை வளர்த்த செந்தமிழ் செல்வியும் நானே. என்னை வழிபட்டீர்கள், ஆனால் உங்கள் ஞானலிங்கேஸ்வரராலயம் என்னென்றும் செந்தமிழ் செழிந்தோங்க நானும் ஒரு மூலதாரமாய் திகழ்வேன். வருகிறேன்.
நன்றி. மது நதூஸ் நதூஸ், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
நதுஸ். அச்சமில்லை அச்சம் என்பதில்லே, வா வானிலிருந்து நீரிலும் அச்சம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தால்.
நான் விபுலாந்தராக வந்துள்ளேன். வெள்ளை நிறை வெள்ளை நிறை மல்லிகையோ வேள் என்ற மாலரவோ வள்ளல் அடி இணைக்கு வாய்த்த மலர் எதுவோ. நன்றி, வணக்கம்.
901 இலக்கம். மன்னிக்கவும், கேள்வி என்று அடித்திருந்ததால் நான் கொஞ்சம் தயங்கிவிட்டேன். ஓகே, நீங்கள் என்ன தோற்றத்தில் இங்கு காட்சியளிக்கிறீர்கள்?
நானே உங்களின் சீரடி பாபா ஆவேன்.
சீரடி பாபா, சிட்டி பாபா, சாய் பாபா என்று நீண்டு கொண்டே சமயத்தினுடைய வரலாறுகள் தொட்டு கொண்டு போகின்றது.
அப்பரை கல்லிலே இட்டது நீயே, மணி வாசகரை சிறையிலே இட்டது நீயே.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள், உரத்தி சொல்லுங்கள்.
யார் யாருக்கு எது எது வேணுமோ அதை நினைத்து மாத்திரத்திலேயே உங்களின் தேவையை அறிந்து நான் வழங்குவேன்.
எங்கே ஒரு கரகோஷம்?
எங்கே சசி ஐயா அவருடைய விடாமுயற்சி இன்று ஒரு நல்ல ஒரு பலனை எங்களுக்கு தந்திருக்கின்றது. அவர் ஒருமுறை ஆரம்பத்தில் என்னுடன் பேசும்போது சொன்னார், தான் ஆரம்பத்திலே ஒரு பக்தரிடம் சென்று இதை இந்த கோவிலுக்கு ஆதரவு வழங்கும்படி கேட்டிருந்தாராகவும் அவர் கதவை மூடி வெளியில் அனுப்பிவிட்டதாகவும் சொன்னார். ஆனால் அவர் எதற்குமே தயங்கவில்லை. அன்னை தெரசாவை போன்று அவரும் தன்னுடைய மனதிலே ஒரு ஓர்மத்தை எடுத்து இன்று இவ்வளவு விருட்சமாக வளர்ந்திருக்கின்றது. இது அப்படி அல்ல, உலக நாடுகள் எல்லா இடமும்.
இந்த செந்தமிழ் வழிபாட்டு முறை இந்த சுவிட்சர்லாந்திலே ஆரம்பிக்கப்பட்ட என்ற உண்மையை வேறு எவருக்கும் தெரியாது நான் நேற்று அதிகாலை ஆஸ்திரேலியா வானொலியில் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், இந்த வித்து உங்கள் மண்ணில் இருந்தால் முளைத்ததாகவும் இன்று உலகளாவிய ரீதியில் இது பரவிக்கொண்டு இருக்கின்றது. அந்த பெருமை எங்களுடைய நாட்டு மைந்தன் சசியும் அவர் சார்ந்த நண்பர்களையும் சாரும். எந்த இடத்தில் தான் 10 வருடங்களுக்கோ அது ஆரம்பத்தில் வாழ்க்கையை ஆரம்பித்தார். அவர் கூறினார், 10 வருடத்தின் சிந்தனையின் முடிவில் தொடர்ச்சியான அந்த ஜாத்திரைகளின் பலனில் இந்த கோவில் உருவாகிறது என்று. ஆகவே 10 வருடத்திற்கு முன்பு அல்ல, அதற்கு முன்பு, அதாவது 10 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் சிந்தனையில் உருவாகிய இந்த ஆலயம் இன்று தமிழையும் ஆன்மீகத்தையும் சிறப்புற எமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதில் நாங்கள் பெருமிதமாக இருக்கின்றோம். எங்களுடைய முகங்களிலும் ஒரு குளிர்ந்த தன்மை. இந்த பெற்றோர்கள் உண்மையிலே இந்த பிள்ளைகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு ஒவ்வொரு திரைவேடம் தாங்களையும் செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தைகளின் ஆர்வத்தை பார்க்கின்ற போது நிச்சயமாக எமக்கு நாங்கள் தமிழியம் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள் வருவோம். இவர்கள் தமிழை